பாடசாலை மாணவர்கள் உட்பட 40க்கும் மேற்பட்ட பயணிகள் சென்ற பேருந்தொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, வடக்கு மாகாணத்தின் முன்னாள் கல்வி பணிப்பாளரான ஜோன் குயின்டஸ் அவர்கள் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் தேவாலய வளாகத்திற்கிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் குழு மோதலில் இளைஞர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக 5 காயமடைந்திருப்பதாகவும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரைகளை விற்பனை செய்வதற்காக வைத்திருந்த சிறுவன் உள்ளிட்ட 23 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர வெளிநாட்டில் நீர் தொட்டிக்கில் இருந்து 2 இலங்கையைச் சேர்ந்த இளைஞர்கள் உட்பட 3 சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் அங்கே சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார்கள், உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார்கள் என்பது தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக சிஐடியினர் ஏற்கனவே அந்த காணொலியை பொலிஸ் மா அதிபருக்கு அனுப்பியிருந்ததாகவும், ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, அதனால் தற்பொழுது அந்த காணொலியை எடுத்தவர் தற்பொழுது வெளியிலே விட்டிருக்கின்றார் என்று செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவங்கள் தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதனூடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். அனுராதபுரம் தலாவ பகுதியில் பேருந்தொன்று விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பேருந்தொன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் உயர்தர பரீட்சையில் தோற்றிவிட்டு வீடு நோக்கி புறப்பட்டு கொண்டு சென்ற மாணவன் உட்பட 6 பேரே இவ்வாறு பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக குறித்த பேருந்தில் 40க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த விபத்து இடம்பெற்றதாகவும் இதன்போது தற்போது வரை 6 பேர் பலியாகி இருப்பதாகவும் 25 பேருக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் காயமடைந்தவர்கள் தற்பொழுது தலாவ வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, வடக்கு மாகாணத்தின் முன்னாள் கல்வி பணிப்பாளரான திருஞானம் ஜோன் குயின்டஸ் என்பவர் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் தேவாலயத்தில் சடலமாக இனங்காணப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் இன்றைய தினம் பதிவாகி இருக்கின்றது.
மன்னார் சிற்பியாறு பகுதியிலே பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் தேவாலயம் இருக்கின்றது. மிகவும் புதுமையான தேவாலயமாக பக்தர்களால் பார்க்கப்படுகின்றது. ஏராளமானோர் அந்த தேவாலயத்துக்கு சென்று வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் அந்த தேவாலய வளாகத்திலே ஒருவர் சடலமாக இனங்காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தேவாலய நிர்வாகத்தினர் இது தொடர்பாக இலுப்பக்கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார்கள். இலுப்பக்கடவை போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொண்டதில் குறித்த நபர் முன்னாள் வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 60 வயதுடைய திருஞானம் ஜோன் குயின்டஸ் என்று தெரிய வந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக சம்பவ இடத்திற்கு மன்னார் மாவட்டத்தின் திடீர் மரண விசாரணை அதிகாரி சென்றிருந்தார். அதற்கு பிறகாக குறித்த நபரின் சடலத்தை மேலதிக நடவடிக்கைகளுக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு அவர் உத்தரவிட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த ஜோன் குயின்டஸ் எனப்படுகின்ற முன்னாள் வடக்கு மாகாணத்தின் கல்வி பணிப்பாளர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் கல்வி சமூகத்திலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. பலரும் தங்களது இரங்கல்களை வெளியிட்டு வருகின்றார்கள். மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குப்பிலான் சந்தி பகுதியிலே ஒரு மோதல் சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இரண்டு குழுக்களுக்கிடையிலே இவ்வாறு மோதல் சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஒரு குழுவைச் சேர்ந்த ஒருவரும் மற்ற குழுவைச் சேர்ந்த மூவரும் இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற போது இந்த பிரச்சனைகளை தடுத்து நிறுத்தி சமாதானம் செய்ய முற்பட்ட முச்சக்கர வண்டி சாரதி என்று ஐவர் படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக சுன்னாகம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட ஒருவரை கைது செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான காணொலிகளும் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். அது தவிர படுகாயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகின்றது. அது தவிர குறித்த குழுவினர் மது போதையில் மோதலில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட சிறுவன் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. பல்வேறு போதைப் பொருட்களுடன் 23 பேர் ஒரே நாளில் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாண மாவட்ட போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் நேற்றைய தினம் விசேட நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். அதற்கமைய இவ்வாறு போதை மாத்திரைகளுடன் சிறுவன் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த சிறுவனுக்கு 17 வயது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவரிடமிருந்து போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. விசாரணைகளில் அவர் அதனை விற்பனைக்காக கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர போதைப் பொருட்களுடன் பல்வேறுபட்ட நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஒரே நாளில் 23 பேர் இவ்வாறு பல்வேறுபட்ட போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதன் தொடர்ச்சியாக அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் நேற்றைய தினம் வெளியாக இருந்த செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக தென் கொரியாவின் கோசியோங் எனப்படுகின்ற மாவட்டத்தில் மீன் பண்ணை ஒன்றிலே நீர்த்தொட்டியிலிருந்து இலங்கையைச் சேர்ந்த 2 நபர்கள் உட்பட மூவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது.
50 வயதுடைய மேலாளர், அது தவிர 20-30 வயதுடைய இலங்கையைச் சேர்ந்த 2 தொழிலாளர்கள் என்று மூவரே இவ்வாறு நீர்த்தொட்டியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். 2 அடி ஆழமுள்ள நீர்த்தொட்டியிலிருந்து தான் இவர்கள் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் சடலமாக மீட்கப்படுகின்ற போது நீர்த்தொட்டிக்குள் முழுவதுமாக நீர் இருந்ததாக கூறப்படுகின்றது. மேற்பார்வையாளரின் தொடர்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் அவரது குடும்பத்தினர் தெரிவித்த தகவலின் அடிப்படையில் தான் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் இவ்வாறு மூவர் நீர்த்தொட்டிக்கிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த நபர்களின் மரணம் என்பது இயல்பாக நடந்ததா அல்லது இது ஒரு கொலை சம்பவமா என்கின்ற கோணத்தில் பல்வேறுபட்ட விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மீன் பண்ணையிலிருந்து மூவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அங்கே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மற்றொரு செய்தியாக, காலி சிறைச்சாலைக்குள் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இருவர் உல்லாசமாக வாழ்ந்து வருவதாக ஒரு காணொலி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. சிறைச்சாலைக்குள்ளே அவர்கள் ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துகின்றார்கள், அது தவிர அங்கு உல்லாசமாக வாழ்ந்து வருகின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணொலியை பார்க்கின்ற போது அது தெரிகின்றது. இது தொடர்பாக சிஐடியினர் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே பொலிஸ்மா அதிபருக்கு இந்த காணொலியை அனுப்பி வைத்திருந்ததாகவும், ஆனால் அது தொடர்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் சம்பந்தப்பட்ட நபர் இந்த காணொலியை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த காணொலி சமூக வலைதளத்தில் வெளியானதை தொடர்ந்து அது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்திருப்பதாக தற்பொழுது வெளியாக இருக்கின்ற செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.